தென்னகத்தின் புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் தர்காவின் நாநூற்று அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு கந்தூரி விழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. கந்தூரி விழாவின் கொடியேற்றத்திற்காக வருடந்தோறும் பயன்படுத்தப்படும் சிறப்புக் கொடியானது சிங்கப்பூரிலிருந்து நாகைக்கு கொண்டுவரப்பட்டது. பின்னர் முதுபக்கு எனும் இந்த சிறப்புக் கொடியை எடுத்து வரும் கப்பல் வடிவுரதம், செட்டி பல்லக்கு, சாம்பிராணி சட்டி போன்ற ரதங்கள் ஊர்வலமாக நாகப்பட்டினத்திலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக நாகூர் ஆண்டவர் தர்காவிற்கு வந்தடைந்தன. அதன் பின்னர் ஆண்டவர் தர்காவில் பரம்பரை கலிபா மஸ்தான் சாஹிபு கொடிக்கு தூவா ஓதியதைத் தொடர்ந்து வானவேடிக்கை முழங்க மின் விளக்குகளால் ஜொலித்த நாகூர் ஆண்டவர் தர்காவிலுள்ள ஐந்து மினாராக்களிலும் கொடியேற்றப்பட்டது. அப்போது வண்ணமயமான வான வேடிக்கைகளும் நிகழ்த்தப்பட்டன. இதனைக் கண்டு இஸ்லாமியர்கள் பக்தி பரவசத்துடன் ஆண்டவரை துவா செய்து கந்தூரி விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். கந்தூரி விழாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சியைக் காண துபாய், சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட வெளிநாடு மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் நாகூர் தர்காவிற்கு வந்திருந்தனர். பக்தர்களின் பாதுகாப்பு கருதி அங்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வகுமார் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். நாகூர் ஆண்டவர் தர்காவின் முக்கிய நிகழ்ச்சியான தாவூத் எனும் சந்தனக்கூடு விழா வரும் டிசம்பர் ஒன்று தேதி கோலாகலமாக நடைபெறுகிறது.
இந்த ஃபயர் ஒர்க் முடிஞ்சதோட போறான். எனக்கும் கொஞ்சம் தான் இருக்கு. இந்த ஃபயர் ஒர்க் முடிஞ்சதோட போறான். என்னோட பேட்டரி டவுனு. கீழே போயிட்டு அந்த பேட்டரி எடுத்துட்டு போ. டிகே பேட்டரி சீக்கிரம் போ. அதான் இவ்வளவு நேரம் இருந்துச்சு பாரு, அதான் பெரிய ஆச்சு. அப்படியே போயிருக்குன்னு நினைச்சேன்.
ஒரு போட்டோ போட்டு தம்பி. ஒரு ஃபோட்டோ கேட்டார், ஒரு அடுத்து ரெண்டு ஃபோட்டோ போட்டுவிடுவோம் அப்படியே.
வெடி வெடி வரட்டும், நல்லா வெடி வரட்டும்.
ஓகே.
பெரிய வெடி போடுறாரு. ஆ, அந்த போடுறான்.
கொட்டு மலையிலும் வான வேடிக்கையும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
ம்.